சென்னையில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய முதலமைச்சர் MK.STALIN, நேற்று பிறந்தவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்கிறார்கள். நேற்று கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்கிறார்கள். அரசியலுக்கு அரிச்சுவடே தெரியாதவர்கள் எல்லாம் அடுத்த முதலமைச்சர் என்கிறார்கள் என்று பேசக்கூடிய நிலைதான் தமிழக அரசியலில் உள்ளது. யாரையும் கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இதை சொல்லவில்லை. நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. எதிர்வரும் தேர்தலில் திமுகவுக்கு தான் வெற்றி முகம். திமுகவை அண்ணா தொடங்கிய போது ஆட்சிக்காக இல்லை, ஏழைகளுக்காக என்று கூறினார். தொண்டர்களின் கருத்தை கேட்ட பிறகே தேர்தலில் நிற்கும் முடிவை அண்ணா எடுத்தார். மீண்டும் திமுக ஆட்சிதான். இதை ஆணவத்திலோ பதவி சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்றோ சொல்லவில்லை. இந்தியாவுக்கே வழிகாட்டும் ஆட்சி, மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. ஒன்றிய அரசுக்கே வழிகாட்டும் ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக RN ரவியே இருக்கட்டும். இனி வரப்போகும் ஆளுநர் இவரை விட மோசமாக இருந்தால் என்ன செய்வது? இவரே இருந்துவிட்டு போகட்டும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.